அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 15.11.2024 ஐப்பசி மாதத்து அன்னாபிஷேக மகா பௌர்ணமி வெள்ளிக்கிழமை. இந்த நாள் பார்த்தீங்கன்னா சிவ வழிபாட்டிற்கு மிக மிக ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் செய்யக்கூடிய பல சூட்சமங்களை பற்றி நம்ம சேனலில் நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். சந்திரனின் சாபம் நீங்கிய ஒரு முக்கியமான இந்த நாள்ல சந்திர பகவானுக்குரிய தானியமான அரிசியில உங்க வீட்டுல நீங்க பூஜை அறையில நெல் வச்சிருந்தீங்கன்னா அந்த நெல்லை வைக்கிறது இன்னும் சிறப்பு. ஏன்னா நான் ஒரு பதிவுல ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பூஜை அறையில நிறை நாளில நெல் வைக்கிறது பாத்தீங்கன்னா பண விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வீட்டுல பண பிரச்சனை அப்படிங்கிறதே இருக்காது. நெல் கிடைக்காதுங்க எங்க ஊர்ல அப்படிங்கிறவங்க பச்சை அரிசியை வைங்க. கண்டிப்பா பூஜை அறையில அரிசி இருக்கணும். அதுவும் நிறை நாளில இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பூஜை அறையில இருக்கக்கூடிய அரிசியிலும் வைக்கலாம். இல்லை நீங்க டெய்லி உபயோகப்படுத்துவீங்க இல்லையா அரிசி பானை, அந்த பாத்திரத்துல இருக்கக்கூடிய அரிசியிலையும் இந்த 3 பொருட்களை வைக்கலாம். அதில் முதல் பொருள் சந்திர பகவானுக்குரிய எண் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடியது 2. எப்படி குபேரனுக்கு 5 அப்படிங்கிற நம்பர் உரியதாக கருதப்படுகிறதோ அதை போல சந்திர பகவானுக்கு உரிய எண் பார்த்தீங்கன்னா 2. 2 ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்துக்கோங்க. பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை பொருள் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் ஒரு 2 துண்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு குடும்பத்துல மங்களத்தை உண்டு பண்ணக்கூடிய பொருள் விரலி மஞ்சள். விரலி மஞ்சளை 2 துண்டுகள் எடுத்துக்கோங்க. இவை அனைத்தையுமே பச்சை நிற துணியில அல்லது வெண்பட்டு, உங்க வீட்டுல வெள்ளை நிற துணி அல்லது வெண்பட்டு இருந்ததுன்னா அதுல வச்சு ஒரு முடிச்சாக கட்டி இப்ப நான் சொன்ன மாதிரி அரிசி பாத்திரத்துக்குள்ள மறைச்சு வச்சிருங்க. இந்த பௌர்ணமி நாள் முழுக்க அங்கேயே இருக்கட்டும். மறுநாள் அதை எடுத்து பச்சை கற்பூரத்தை பூஜை அறையில சாமிக்கு தீப ஆராதனை காட்டிருங்க. 2 ரூபாய் நாணயத்தை பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. விரலி மஞ்சளை நீங்க உங்க வீட்டுல அதை அரைத்து பொடி பண்ணி நிலைவாசலுக்கு பூசி விடுங்க. அடுத்த வெள்ளிக்கிழமையில கூட செய்யலாம். இதை நாளைக்கே செய்யணுமா அப்படின்னா நாளைக்கே செய்யணும்னு கிடையாது. முடிந்தால் நாளை தினமே செஞ்சிருங்க. முடியாத பட்சத்துல அடுத்த வெள்ளிக்கிழமை செய்யுங்க, தவறே கிடையாது. இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இது போன்ற அதீத சக்தி வாய்ந்த நாள்ல மிக எளிமையான வழிபாட்டு முறைகளை நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பா மகா பெரியவாவின் அருளாலும் சிவனருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.